ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான டாபிக் பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். எல்லாருக்குமே இதை பற்றின ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே தாங்க இருந்தது. இன்க்ளூடிங் எனக்கும் இதுக்கான சந்தேகம் நிறைய தரம் இருந்ததுங்க. அதுக்கான ஒரு தெளிவான விளக்கம் எனக்கு இப்போ தான் கிடச்சிருக்கு. அதை பற்றி தாங்க உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல் உங்களுக்கு இந்த வீடியோவில் இருக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த டாபிக் என்னன்னா, அசைவம் சாப்பிட்ட பிறகு வீட்டில் விளக்கேற்றலாமா, எப்படி ஏற்றலாம், அப்படியே சாப்பிட்டுட்டோம் வீட்டில் விளக்கேற்றணும், எப்படி ஏற்றலாம், எந்த முறையில் ஏற்றலாம் அப்படின்றத பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். கோவிலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, விளக்கேற்றி வழிபடுறது அதிகமான பலனை தரக்கூடியதுங்க. அதனால் விளக்கேற்றுறது குறித்து பலருக்கும் பலவிதமான சந்தேகங்கள் காலங்காலமாக இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமானது, அசைவ உணவு சாப்பிட்ட பிறகு வீட்டில் விளக்கேற்றலாமா, கோவிலுக்கு போகலாமா, அசைவம் சாப்பிட்ட பிறகு வீட்டில் எப்படி விளக்கேற்றுறது, விளக்கு அதாவது அசைவம் சாப்பிட்ற சாப்பிட்டதுக்கப்புறம் விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. வீட்டில் யாரெல்லாம் விளக்கேற்றலாம் அப்படின்ற சந்தேகமும் நிறைய பேருக்கு இருக்குங்க. அசைவம் சாப்பிட்ட பிறகு என்ன செஞ்சுட்டு விளக்கேற்றலாம், விளக்கேற்றுவது பற்றி இருக்கும் பல விதமான சந்தேகங்கள் குறித்து இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அசைவம் சாப்பிட்றத காரணம் காட்டி விளக்கேற்றாமல் இருக்கிறவங்களுக்கு இது நிச்சயமான ஒரு தெளிவான ஒரு பதிலை தருங்க. அதனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. தெய்வ வழிபாட்டில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னா விளக்கேற்றுறதுங்க. இறைவனை ஜோதி வடிவமாக வழிபடும் பழக்கம் இருக்கிறதுனாலையும் மகாலட்சுமியோட அம்சம் என்று அப்படின்றதுனாலையும் விளக்கேற்றுவது ரொம்ப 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 அவசியங்க. வீட்டில் தினமும் விளக்கேற்றுவதால கெட்ட சக்திகள் எதுவுமே வீட்டில் தங்காதுங்க. அதோட தெய்வீக சக்திகள், நேர்மறை ஆற்றல்கள் வீட்டில் வந்து எப்போவுமே நிறைஞ்சிருக்குங்க. வீட்டில் தினமும் காலை மற்றும் மாலை வேளைகளில் கண்டிப்பாக விளக்கேற்றணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் வந்து சொல்லுதுங்க. அப்படி ஏற்றப்படும் விளக்கு குறைந்தது ஒரு மணி நேரமாவது எரியும்படி நம்ம பார்த்துக்கணுங்க. நம்ம நம்மளுடைய முன்னோர்கள் காலத்துலலாம் வந்து படமோ இல்லை ஃபோட்டோவோ சிலையோ இந்த மாதிரி எதுவுமே இருந்தது கிடையாது. தீப ஒளியில தான் அப்போ அவங்க வந்து இறைவனை வந்து வழிபாடு செஞ்சாங்க நம்மளுடைய முன்னோர்கள். காமாட்சி அம்மன் தீபம் இல்லை ஃபோட்டோ சிலைகள் எல்லாமே இப்போ ரீசெண்டாக வந்தது தாங்க. அந்த காலத்துலலாம் அகல் விளக்குல தீபம் ஏற்றி மாடம்னு வச்சுருப்பாங்க. அப்போல்லாம் எல்லார் வீட்லேயும் மாடம் வச்சுருப்பாங்க. அந்த மாடத்தில் தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சாங்க. தீப ஒளியில இறைவனை பார்த்தாங்க. தீப ஒளியில தான் இறைவன் குடிக்கொள் குடிக்கொண்டு இருக்கிறதா ஒரு ஐதீகமும் இருக்குங்க. அதனால கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் தீபம் ஏற்றி வழிபடுறதை நம்ம வழக்கமாக வச்சுக்கணுங்க. இப்போ வந்து அசைவம் சாப்பிட்டுட்டு விளக்கேற்றலாமா கூடாதா, இது எத்தனை பேர் எத்தனை எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் அந்த ஒரு டவுட் இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. சிலரோட வீடுகளில் அசைவம் சமைச்சாலேயோ இல்லை அசைவம் சாப்பிட்டாலோ விளக்கேற்ற மாட்டாங்க. அதே போல் வீட்டில் இருக்கிற பெண்கள் மாதவிடாய் ஆகிவிட்டாலோ அந்த நாட்களில் வீட்டில் விளக்கேற்ற மாட்டாங்க. வீட்டோட பூஜை அறையை பூட்டி வச்சிருவாங்க. இது முற்றிலும் தவறானது அப்படின்றதே ஆன்மீக சான்றோர்கள் சொல்லும் முக்கியமான கருத்துங்க. குடியிருக்கிற வீட்டில் எந்த காரணத்திற்காகவும் விளக்கு ஏற்றாம இருக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்மளுடைய சமயம் வந்து, அதாவது இந்து சமயம் வந்து சொல்லுதுங்க. மாதவிடாய் காலத்துல விளக்கேத்தலாமா கூடாதா? வீட்டில் இருக்கிற பெண்கள் மாதவிடாய் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கிற ஆண்கள் அப்படி இல்லைன்னா குழந்தைகளை வச்சு கூட நம்ம விளக்கேற்ற செய்யலாங்க. இப்போ இன்னொரு டவுட்டும் வருங்க. இப்போ வந்து எங்களுக்கு ஹாலில் தான் பூஜை ரூம் இருக்குது, கிச்சனில் தான் பூஜை ரூம் இருக்குது, நாங்கள் வந்து அதில் போயிட்டு வந்துட்டு இருக்கிற நேரம் தான், அங் அங்கே எப்படி விளக்கேற்ற முடியும் அப்படின்ற ஒரு டவுட் வரலாம். இப்போது கிச்சனில் இருக்குது அப்படின்னீங்களா, நீங்கள் மாதவிடாய் ஆகிட்டீங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் கிச்சனுக்கு போகாமல் இருக்கலாம். இப்போ விளக்கு எரியிற வரைக்கும் போகாமல் இருக்கலாம். ஒரு வீட்டில் குறைந்தது ஒரு மணி நேரமாவது விளக்கு எரியணுங்க. நீங்கள் வேறு ஏதாவது வேலை இருந்தால் வெளியே பார்த்துக்கலாம். இப்போ விளக்கு ஏற்றிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சிட்டு விளக்க குளிர வச்சுட்டு ஒரு ஸ்க்ரீன் போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டு வேலையை பார்க்கலாம். அதே மாதிரி ஹாலில் இருந்தாலும் அந்த ஒரு முயற்சி செய்யலாங்க. இப்போ ஹாலில் விளக்கு ஏற்றுறீங்களா, அந்த சைடு நீங்கள் போகாமல் இருக்கலாம். ஒரு மணி நேரம் கழித்து விளக்க குளிர வச்சுட்டு ஸ்க்ரீன் போட்டு மூடிட்டு அதுக்கப்புறம் போகலாம். ஆக மொத்தத்தில் தீபம் வந்து வீட்டில் எரியணும் அப்படின்றது தாங்க எனக்கு சொன்ன விஷயம். அதை தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேங்க. விளக்கு மட்டும் ஏற்றினாலே போதுங்க. மற்ற பூஜை எதுவும் செய்ய முடியாவிட்டாலும் விளக்கு மட்டுமாவது ஏற்றுவது சிறப்பான பலனை தருங்க. அதே போல் மாதவிடாய் நாட்கள் முடிந்து அந்த பெண் மீண்டும் பூஜை அறைக்கு திரும்பும்போது வீட்டில் வந்து மஞ்சள் கலந்த தண்ணீரை தெளிச்சுட்டு வீடெல்லாம் மாப் பண்ணிட்டு சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய பூஜைகளை வந்து தொடரலாங்க. மாதவிடாய் அப்படின்றது ஒரு இயற்கையாக நடக்கும் ஒரு நிகழ்ச்சிங்க. நம்மை படைத்த இறைவனுக்கு நம்மளுடைய உடம்பின் நிலைமையும் தன்மையும் நல்லாவே தெரியுங்க. இறைவன் பார்ப்பது நம்மளுடைய உடலை இல்லைங்க, உள்ள தூய்மை மட்டும்தான் கடவுள் பார்க்குறாருங்க. அடுத்து மாதவிடாய் காலத்துல குங்குமம் வைக்கிறது தவறா? நானும் இவ்வளோ காலம் அப்படிதாங்க நினைச்சிட்டு இருந்தேன். நம்ம அந்த மாதிரி டைம்ல அஞ்சு நாளும் குங்குமத்தை வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி, அது தப்புங்க. ஆனா வச்சுக்கலாம் அப்படின்னு தான் சொல்றாங்க. இன்னும் சிலர் வந்து மாதவிடாய் காலங்களில் கோவிலில் கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிடவோ இல்லை குங்குமம் வச்சுக்கவோ மாட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப தப்புன்னு சொல்றாங்கங்க. கோவில்ல கொடுக்கப்படும் அல்லது சாமிக்கு பூஜிக்கப்பட்ட குங்குமம் அப்படின்றது நமக்கு பாதுகாப்பையும் தெய்வ அருளையும் தருவதற்கான ஒரு பொருளுங்க. மாதவிடாய் காலங்கள்ல பெண்களோட உடம்புல இருந்து வெளியேறும் கெட்ட நீரால அவங்களோட உடம்புல இருந்து ஒரு விதமான கெட்ட வாசம் வெளியேறுங்க. அந்த கெட்ட வாசத்தால தீய சக்திகளால அவங்க பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குங்க. அதனால அந்த சமயத்துல அம்மனோட குங்குமத்தையோ அல்லது வீட்டுல சாதாரணமா வைக்கிற குங்குமத்தையோ கண்டிப்பா நாம நெத்தியில வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உங்களுக்கு இந்த டவுட்டு கிளியர் ஆயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து முக்கியமான விஷயம், அசைவம் சாப்பிட்டு வீட்டில் விளக்கேற்றலாமா? அசைவம் சாப்பிட்டு கோவிலுக்கு போகலாமா? அப்படி அசைவம் சாப்பிட்டு வீட்டில் விளக்கேற்றலாம் அப்படின்னா விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாங்க.
அசைவம் சாப்பிடும் நாட்களிலும் வீட்டில் விளக்கேத்தாம இருக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. அசைவம் சாப்பிட்டாலும் அதற்கு பிறகு குளிச்சுட்டு சுத்தமாக வந்து விளக்கேற்றலாங்க. வீட்டில் அசைவம் சாப்பிட்ட பிறகு விளக்கு ஏற்றுவது தவறு அப்படின்னா அதே வீட்டில் தான் நம்ம அசைவம் சமைக்கிறோம். அப்போது கடவுளுக்கு தோஷம் ஏற்படாதா? அதனால் ஏதேதோ காரணங்களை சொல்லி வீட்டில் விளக்கு ஏற்றாமல் இருக்கிறது தாங்க தப்பு. அசைவ உணவு சாப்பிட்றவங்க காலையில் குளிச்சுட்டு எப்பவும் போல் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அசைவ உணவு சாப்பிட்டாலும் மாலை நேரத்தில் அடுப்பு மேடையெல்லாம் நல்லா தொடச்சிட்டு அந்த வாசம் இல்லாமல் நல்லா தொடச்சிட்டு நாம் குளிச்சுட்டு வந்து மறுபடியும் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாங்க, தப்பு இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதில் இன்னொரு சூட்சுமமும் இருக்குங்க. ஒவ்வொரு குலதெய்வத்துக்கு வந்து அசைவம் படைப்பாங்க, ஒரு சில கு குலதெய்வத்துக்கு வந்து சைவம் படைப்பாங்க. இப்போ அசைவம் குலதெய்வமாக வழிபடுறவங்களாம் இருந்தால் அசைவம் சாப்பிட்டதுக்கப்புறம் குளிக்கணுன்ற அவசியம் கூட கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா மூஞ்சி கை காலெல்லாம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் அடுப்பு மேடெல்லாம் தொடச்சிட்டு நல்லா ஊதுவத்தி ஏற்றி வீடு ஃபுல்லாக காமிச்சிட்டு அந்த வாசம் இருக்கக்கூடாது. அந்த நான்வெஜ்ஜோட வாசம் இல்லாமல் நம்ம குளி குளிக்கணுன்ற அவசியம் கிடையாது. மூஞ்சி கை கால் கழுவிட்டு விளக்கேற்றலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருவேளை சைவ குலதெய்வமாக இருக்கிறவங்க, அசைவம் படைக்காமல் சைவ குலதெய்வமாக இருக்கிறவங்க மட்டும் கண்டிப்பாக குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விளக்கேற்றணும். இதுலேயும் ஒரு சூட்சமம் இருக்குங்க. அடுத்து அசைவம் சாப்பிட்டுட்டு கோவிலுக்கு போகலாமா அப்படின்ற ஒரு டவுட்டும் இருக்குங்க. அசைவம் நமது உடம்புல வந்து கெட்ட புத்தியை தருங்க. அதனால கோவிலுக்கு போகும்போது அசைவம் சாப்பிட்டு இருந்தா சாப்பிட்டு மூணு அல்லது நாலு மணி நேரம் கழிச்சுட்டு தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கோவிலுக்கு போகலாங்க. இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ வேணும் அப்படின்னா, ஏதாவது இப்போ கோயிலுக்கு போகிறோம்னா கோயிலில் முதல்ல நம்ம எங்கே போய் வணங்கணும், எப்படி வணங்கணும், இது மாதிரியான டீட்டெயில்டு வீடியோ வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ உங்களுக்கு சொல்கிறேங்க. இன்னைக்கு வந்து சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. எனக்கும் இந்த டவுட்டுகள்லாம் இருந்தது, அந்த டவுட்டெல்லாம் எனக்கு கிளியர் ஆச்சு. எனக்கு கிளியரான டவுட்டுகளை உங்களுக்கும் கிளியர் படுத்திருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேங்க. வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.